இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் ஜெயிக்கிறார்கள். வசனம் மத்தேயு பதினொன்று பனிரெண்டு. யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். இந்த வார்த்தை பலவந்தம் அப்படின்றவுடனே நம்மளுக்கு எல்லாம் நினைவு வருது இந்த சண்டை, வன்முறை, அடிதடி, இதுதான் ஞாபகம் வருது இல்லையா? ஆனால் இங்கே பலவந்தம் சொல்லப்படுகிறது ஆவிக்குரிய பசியும் தாகமும் கொண்டவர்கள், அதாவது விசுவாசத்தில் பின்னடையாத மனநிலை உள்ளவர்கள், தேவனுடைய ராஜ்யத்தை உறுதியாய் பிடித்து கொள்ளுபவர்களை குறித்து இங்கே சொல்லுகிறது. மிகுந்த ஆர்வமும் அர்ப்பணிப்பும் கொண்டவர்களை குறித்து சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யத்தின் செய்தியையும் அதன் ஆற்றலையும் தீவிரமான அர்ப்பணிப்புடன் ஏற்றுக்கொண்டு பரப்புவதற்காக தயாராக இருக்கிறவர்களை குறித்து சொல்லுகிறது. லூக்கா பதினாறு பதினாறு, நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன வாக்கியங்களும் யோவான் வரையும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் க பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம்னா நம்மளுக்கு மோசே தான் ஞாபகம் வருது இல்லையா? அப்போ தீர்க்கதரிசிகள்னா யாரு? எலியா, ஏசாயா, எரேமியா. அப்போ நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் யோவான் வரையில் இருந்தது என்று பார்க்கிறோம். அதற்கப்புறம் தேவனுடைய ராஜ்யத்தின் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. மத்தேயு பதினொன்று பன்னெண்டுல பார்க்குறோம் இல்லையா? யோவான் ஸ்நானன் காலம் முதல் இது வரைக்கும், இது வரைக்கும்னா இன்றைக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கோமா, இது இது வரைக்குமே பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். யோவானுடைய செய்தியை பார்த்தீங்கன்னா எனது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஏன்னா அவர் தான் இந்த ராஜ்யத்தை அறிமுகப்படுத்துகிறார் பாருங்க. அதுக்கப்புறம் தான் இந்த புதிய உடன்படிக்கை ஆரம்பிக்கிறது. இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் தான் தேவனுடைய ராஜ்யத்தின் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. பாருங்க, நம்ம இந்த பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள், ஜெயிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இது நம்ம வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். யாக்கோபை பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன், உம்மை போக விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல அவர் பலவந்தம் பண்ணுகிறார் பாருங்க. அவருக்கு நல்லா தெரியும், இவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும், இல்லாட்டி நம்ம முடியவே முடியாது, நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியாது. நம்ம நம்ம பின்னாடி வந்து அவர் மாமனார், முன்னாடி அவனுடைய சகோதரன், இவன் இவனுக்கு வந்து வாழ்வா சாவான் இருக்கு பாருங்க லைஃப். ஆனால் அவர் சொல்றாரு, நீங்க என்னை ஆசீர்வதித்தாதான் நான் உங்களை விடுவேன்னு சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல இந்த ஆசீர்வாதத்தை அவர் விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளுகிறார். அப்போ நீங்களும் நானும் தேவன்கிட்ட அவருடைய வாக்குத்தத்தத்தை வைத்து விசுவாசத்தோட ஜெபத்துல இல்ல நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் பாருங்க. அந்த ஆவிக்குரிய பசி, அந்த தாகம் உள்ளவர்களாய் இருக்கும்படியாக தேவன் உற்சாகப்படுத்துகிறார். இந்த வசனம்லாம் படிக்கும் பொழுது நம்மளுக்கு உற்சாகம் வரணும் பாருங்க. அடுத்தது மோசே பார்க்கலாம் பாருங்க. ஜனங்களுக்காக இடைவிடாம என்ன பண்றாரு, தேவனுடைய சித்தத்தை பிடித்து கொண்டு அவர்களை வழி நடத்துகிறாரு பாருங்க. அவர் மூலியமா அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்குது. எப்படி அந்த ஒரு ஆவிக்குரிய பசி தாகம் இல்லை, தேவன் எனக்கு ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரு, நான் அதை முடிக்கணும், பரலோகமே எனக்கு கை கொடுக்குது இல்லையா? தேவனை முகம் முகமுகமாய் சந்தித்த மனிதர் அவர். புதிய ஏற்பாடுல பவுலை பார்க்கலாம் இல்லையா? சவுலாய் இருந்து எப்படி பவுலாய் மாறினார் இல்லையா? அப்போ இவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் பவுலாய் மாறினதுக்கு அப்புறம் எவ்வளோ அடி உதை சிறைச்சாலை துன்பங்கள் எல்லாம் அவர் அனுபவிச்சாரு. ஆனால் அவர் சொல்றாருப்பாங்க, எதுவுமே என்னை கிறிஸ்துலேருந்து பிரிக்கவில்லை. அவருடைய நோக்கமே ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேணும்னு சொல்லி பாருங்க, கிறிஸ்துவினுடைய கிருபையை அறிவிக்கிறாரு, புதிய உடன்படிக்கையை வெளிப்படுத்துகிறாரு. எப்படி இதெல்லாம் செய்தார்? ஒரு அர்ப்பணிப்பு. இந்த மாதிரி வேதத்துல நம்ம அநேகரை நம்ம சொல்ல முடியும் பாருங்க. இவங்கெல்லாம் பலவந்தம் பண்ணினவர்கள் பரலோ பரலோக ராஜ்யத்தை. ஏன் பாருங்க, இவர்கள்லாம் வாழ்க்கையில ஜெயித்தவர்கள் இல்லையா? ஆவிக்குரிய தாகம் இல்லாதவர்கள், பலவந்தம் பண்ணாதவர்களை குறித்து கூட நம்ம பார்க்கலாம் பாருங்க. மத்தேயு இருபத்தி ஐந்து பதினெட்டு, ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். அதே நீங்க மத்தேயு இருபத்தஞ்சு இருபத்தாறுல பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே என்று அழைக்கிறார். ஏன்னா எந்த முயற்சியுமே அவன் எடுக்கல இல்லை. அவனுக்கு என்னன்னா நம்ம வாங்கிட்டோம், இதை வந்து என்ன பண்ண திருப்பி நான் கொடுக்கணும், அதுதான் அவன் மைண்டில் இருந்துச்சு தவிர அதை எப்படி அதை யூஸ் பண்ணணும், எப்படி அதை பெருக்கணும், அதை எப்படி தேவன் எனக்கு கொடுத்துருக்க தாளந்தை நான் பயன்படுத்தணுன்ற எண்ணமே அவனுக்கு இல்லை. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் பாருங்க. கர்த்தர் எல்லா வரங்கள் கொடுத்துருப்பாரு, தாளந்து கொடுத்துருப்பாரு, அது அதை அறிந்து அறியாம இருக்கிறாங்க. எப்படி லைஃப் நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்ற அவிசுவாசத்தோடு இருக்கிறாங்க. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம், நம்ம விசுவாசத்தில் எப்படி இருக்கிறோம்? பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பார்வை எப்படி இருக்கும்னா அந்த யோசுவா காலேபு போல இருக்கும் பாருங்க. ஒரு விசுவாசம் உள்ளதாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நிறைய வேதத்துல நம்ம பார்க்க முடியும் பாருங்க. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ண முடியாம விழுந்து போனவர்களை நம்ம பார்க்கலாம். சிம்சோன், தேலியாள், இல்லை யூதாஸ், காம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்க. இஸ்ரேல் ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அற்புதங்களை கண்ணால் கண்டவங்க இல்லையா? அப்போ கூட பாருங்களேன், அவங்க விசுவாசிக்காம இருந்தாங்க பாருங்க, அவ்விசுவாசமா இருந்தாங்க, முறுமுறுத்தாங்க. அப்போ இன்றைக்கு நம்ம சூழ்நிலையை பார்த்து அவிசுவாசத்தோட முறுமுறுக்காம என்ன பண்ணணும்னா, வார்த்தை கை கையில் வைத்து எப்படி யாக்கோபு எப்படி அவன் விடாப்பிடியா அவன் பெற்றுக்கொண்டான் பாருங்க. அப்படியாக பாருங்க, ஒரு யாக்கோபு போல இல்லை ஒரு பவுலை போல பாருங்க, எப்படி ஒரு விசுவாசம் உள்ளவர்களாய் ம் விடாமுயற்சியாய் ஆவிக்குரிய பசி தாகம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நான் ஒரு இடத்துல இதை படித்தேன். அதாவது இயேசு கிறிஸ்து அவருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்தின் பலவந்தத்தை பட்டயம் மற்றும் அக்கினி ஆகியவற்றை வரையறுப்பதன் மூலம் விளக்குகிறார் என்று பார்த்தோம். இதில் வந்து பாருங்க, இந்த ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக பயன்படுத்துகிற ரெண்டு காரியம் பாருங்க, பட்டயம், அக்கினி. அப்போ பட்டயம்னா தேவனுடைய வார்த்தை, இரு கருக்குள்ள பட்டயம் இல்லை, அந்த தேவனுடைய வார்த்தையை வைத்து பாருங்க எதிரியை நம்ம வீழ்த்த முடியும். அந்த அக்கினின்றது பரிசுத்த ஆவியானவர், அவருடைய உதவி உதவியோட அவருடைய வழிகாட்டுதலோட இந்த பூமியில தேவன் நமக்கு என்ன காரியங்கள் வைத்திருக்காரோ அற்புதமாய் நடத்துவார். நம்ம சுய பலத்தோட சுய முயற்சியோட நம்ம செய்ய வேண்டியதே இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டார். அதை நம்ம விசுவாசித்து பாருங்க, நம்மளுக்குரிய வாக்குத்தத்தங்களா சுதந்திரத்தோடு அதிகாரத்தோட பலவந்தத்தோட நம்ம என்ன பண்ணலாம், சுதந்திரிக்கலாம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்தது போல பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள் என்று பார்த்தோம் ஆண்டவரே. இன்றைக்கு எங்களுக்கு அந்த ஆவிக்குரிய பசியும் தாகமும் உண்டாகட்டும் ஆண்டவரே. விசுவாசத்துல ஆண்டவரே பின்னடையாத அந்த மனநிலை உடையவர்களாய் அர்ப்பணிப்புடன் ஆண்டவரே வாழவும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையாகிய பட்டயத்தை வைத்து ஆண்டவரே எதிராய் வருகிற எல்லா பிசாசின் கிரியைகள் அவனுடைய காரியங்கள் எல்லாம் நாங்கள் வீழ்த்தத்தக்க அந்த அதிகாரம் உடையவர்களாய் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே அக்கினி எங்கள் மேலே இறங்கி அந்த அபிஷேகத்தோடு ஆண்டவரே அப்பா எங்கள் வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற காரியங்கள் நாங்கள் உற்சாகமாய் ஆண்டவரே அப்பா நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. வேதத்தில் நோவா, மோசே, ஆபிரகாம், யோசேப்பு, எஸ்தர் இப்படியாக ஆண்டவரே அநேகர் ஆண்டவரே அப்பா அவர்கள் ஜெயித்தார்கள் கர்த்தாவே. நாங்களும் அப்படியாக ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே ஜெயிக்கிறவர்களாய் பரிசுத்த ஆவியானவரே எங்களை வழி நடத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.